♪ பள்ளியாக இருக்க வந்திருக்கின்றேன் உருவத்தை காப்பாற்ற வேண்டும் ஆனா இந்த ஊர்ல நாட்டாமக்கார யாரு அவரை பார்க்கணும் இந்த ஊர்ல பத்த குத்துறதுக்காக வழி வந்திருக்கு எங்கிருக்கின்ற கொடு இதை கட்சி ஊர்ல வாழ முடிச்சாம்மா வாழ முடிஞ்சா ஊர்ல யாச்ச போடுறேன் கூக்கள முடிச்சு ஓ வாழ முடியாத தொடுறேன் ஆ பாக்க என்னம்மா ஓ நீ ஆரு நீ காவா இந்த ஊர்ல நீ யாரு இந்த என்ன தெரியல இந்த ஊர் நீ ஆமா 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 அந்த பாட்டல தேடி தெரிதா ஓ சாமி நான் யார் தெரிதா யாரமா நான் தா குறிதொள்ள குறித்து பெண்ணு சாமி அடடா ஆமா மா குறை பெண்ணு மா எனக்கு சொல்லுமா ஆ சாமி ஓ எதுக்காக வந்திருக்கு தெரியுமா எதுக்கு பச்ச குத்துவே குறிதொள்ளவே பலவிதமா ரேகத்தை பார்த்து சொல்லுமா சாமி அடடா ஆமா உனக்கு எந்த பச்சை வேணாம்மா என்ன பார்த்து தெரியும் உனக்கு பச்சை குடுத்துருல ஆமாம்மா லேண்ட்ஸ் பச்சை வேணுமா ஆமா பூரா பச்சை வேணுமா யார் பச்சை வேணுமா உனக்கு செலவானம்மா ஹம் ஃபஸ்ட்டு சொன்னியா லேடிஸ் பச்சை போடுமா அடிச்சு நான் உனக்கு ஆமாம்மா அதனால லேடிஸு பச்சை கொடுத்துரு ஆறு போடுமா தாமே ஓ லேண்ட்ஸு பத்து குத்துல ஆ குத்திய படிச்ச உடனேயே ஆஹ் காசு கொடுத்தோன்னு ஆ காசு கொடுப்பேன் ஃபுல்லாக கொடுக்கறேம்மா ஃபுல்லாக கொடுத்தேன் பணத்தை ஃபுல்லாக கொடுக்கறம்மா காட்ச படித்தேன் ஆமாம்மா உரைக்காத குத்துக்கி சொல்லு ஆ குத்தி கொடு அப்படி பாய் எனக்கு கொஞ்சம் சொத்து வாய்ப்பு உண்டுமா ரெண்டு வாய்ப்பு உண்டுதா ஆ ஆமா உட்காஞ்சி ஆ சாமி ஓ கொடுங்க யாரையா படுறாங்க நீ வேணாம்மா உட்கார சொன்னா இப்படியா உட்கார்ந்து சாமி ஆ அப்படி குத்து காளிகிட்டு உட்கார சாமி

சத்து பண்ணலவும் பாட்டி எல்லாம் ஒரு வாரத்துக்கு முன்னே செத்தாங்க அந்த பாட்டி நினைச்சுக்க நினைச்சுக்கணும் வலிக்காம இருக்கும் அப்படி வலிக்குதுன்னா வலிக்குதுன்னா பல தெய்வத்தை நினைச்சுக்க சாமி ஆமா பத்து குத்தி முடிஞ்ச உடனே எனக்கு காது கொடுக்கணும் அதெல்லாம் கண்டிப்பா அப்படி காது கொடுக்கல எனக்கு கத்தக்கோ வந்தா